இன்றைக்கி டேட்டு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்னையிலேருந்து நான் இப்போ என்னென்னா marathon twenty one kilometres marathon ஓடுறதுக்கான பயிற்சி இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நான் இது வரைக்கும் பத்து கிலோமீட்ரு ஒரு மணி நேரம் பதினேழு நிமிஷத்தில் ஓடி இருக்கிறேன். ஆனால் அது ஜாகிங், ஸ்லோ ரன்னிங் தான், ஜாகிங் தான். அதேமாதிரி தெருவுக்குள்ளே ஒரு மணி நேரம் கூட ரெண்டு தடவை ஒரு மணி நேரம் பத்து நிமிஷத்துக்கு மேலே ரெண்டு நேரம் ஓடி இருக்கிறேன். பின்ன முப்பத்தஞ்சு நிமிஷம், நாற்பது நிமிஷம், நாற்பத்தஞ்சு நிமிஷம், ஐம்பது நிமிஷம் அப்படி ஓடி இருக்கிறேன். அடிக்கடி அரை மணி நேரம் கம்பல்சரியாக ஓடி இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு காலையில் நாலரை மணி நேரம், சாயந்தரம் நாலரை மணி நேரம் கிரவுண்டில் ஓடி இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட ஒம்பது மணி ஒம்பது கிலோமீட்ரு கிட்ட வரும் ஆவரேஜாக. அல்லது ஒம்பது தொன் அறுபது ஒம்பது சாரி நாலரை அது எப்படி டைம்னா கிட்டத்தட்ட ஒம்பது கிலோமீட்டர்கிட்ட வரும். அந்த ஆவரேஜை நான் கலந்து பார்த்ததில்ல. ஒம்பது கிலோமீட்ரு ஒரு மாதம் ஓடிருக்கேன் கிரவுண்டில், வல்லகுமாரமலை கிரவுண்ட்லேயும் சுசீந்திரம் பைபாஸ் ரோட்லேயும். காலத்த ஒரு டீம் கூட நான் நியூட்ரிஷன் சென்டர் மூலம் ஒரு டீம் கூட ஓடிருக்கேன். நைட்டு வந்து வல்லகுமாரில் ஒரு டீம் கூட ஓடிருக்கேன் நியூட்ரிஷன் சென்டர் சார்பாக. ஸோ அப்படி ஒரு மாதம் ஒம்பது கிலோமீட்டர் ஓடிருக்கேன். ஆனால் எல்லாமே ஜாகிங் தான். ஆனால் இன்றைக்கி முதல் முறையாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். மாரத்தான் ஓடணும், ஸ்ட்ரென்தன் பண்ணணும். தை, உடம்பு அவ்வளோமே எல்லா எக்ஸசைஸும் எல்லா இடமும் எல்லா பார்ட்ஸும் உடற்பயிற்சி பண்ண மாதிரி பண்ணணும். அதை பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட அது எங்கன்னா என்ன இந்த இதில் ஒரு இது வந்து சுசீந்திர பைபாஸ் ரோடு, அதில் ஒரு கலுங்கு உண்டு. கலுங்குன்னா ஒரு நீளமாக என்ன இருக்குது பார்த்தீங்களா? இந்த இதில் ஒன்று இருக்குல்ல, ஆ இந்த இருக்குல்ல, இதே மாதிரி இதே மாதிரி அங்கே ஒன்று இருக்குது. இது வந்து ஜங்ஷன். அதனால் இங்கே இருந்தால் எல்லோரும் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ச இதாக இருக்கும், நமக்கு அரியண்டமாக இருக்கும், அது ஒரு ஷையாக இருக்கும். என்ன இருக்குல்ல, இது ஜங்ஷன் சுசீந்திரம் ரவுண்டானா பைபாஸ் ரோடு. அதனால் நமக்கு வந்து இதில் வந்து அரியண்டமாக இருக்குது. ஏன்னா இதில் லாரியெல்லாம் அடிக்கடி நிப்பாட்டுவாங்க. அதனால் அதில் லாரி இருக்கு பாருங்கள், அதில் எல்லாம் லாரியெல்லாம் நிப்பாட்டியிருக்காங்க. அப்புறம் அது வந்து சுசீந்திரம் பைபாஸ் ரோடு இதே சுற்றி இருக்குது. அதனால் வந்து நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது. ஜஸ்ட்டு அதில் ஒரு கடை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் ஒரு ஐம்பது அடி தள்ளணுன்னா கடை ஜங்ஷன் இருக்குல்ல, ஐம்பது அடி தாண்டினோன்னா அதில் இடம் இருக்குது. அதில் ஒரு இருபது நிமிஷம் நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் ஸ்ட்ரென்தன் ஆரம்பிச்சிட்டுங்க. குறிப்பாக ஸ்ட்ரென்தன் ஆரம்பிச்சுட்டு பதினோ ஒரு நிமிஷம் கரெக்டாக ஒரு பதினோரு நிமிஷம் இன்னையிலேருந்து தான் ஃபாஸ்ட் ரன்னிங். ஃபாஸ்ட்னால் எனக்கு ஃபாஸ்ட்டு, மாரதன் ஓடங்களுக்கு ஃபாஸ்ட்டு கிடையாது. நான் இன்றைக்கி தான் முதல் முறையாக ஃபாஸ்ட்டு. ஏன்னா நான் வந்து போன் டெஸ்ட் பண்ணேன்.
முட்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஓடலான்னு டாக்டர் சொன்னாங்க. ஸோ அது ஒரு சின்ன டெஸ்ட். ஏன்னா வயசு ஐம்பத்தி நாலு ஆச்சு. என் பேர் ஜெயக்கண்ணன், வயசு ஐம்பத்தி நாலு ஆச்சு. ஸோ டெஸ்ட் பண்ணியிருக்கேன், எக்ஸ்ரே எடுத்தேன். ஏன்னா நான் ப்ரோட்டீன் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக ஒரு சமச்சீர் ஊட்டச்சத்து நியூட்ரிஷன் எடுக்கிறேன், ஃபாலோ பண்ணுறேன். வேறு அன்வான்ட் இது கிடையாது. எக்ஸசைஸ் கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் எக்ஸசைஸ் பண்ணிருக்கேன். அதில் கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஸ்லோ ஜாகிங், அப்புறம் எக்ஸசைஸ் தலைகளை நிற்கிறது, பாரில் நிற்கிறது, பாரில் கொஞ்சம் நிற்கிறது, உடம்பை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணுறது, ப்ரீ எக்ஸசைஸ் ஸ்ட்ரென்தன் பண்ணுறது, சின்ன சின்ன ஸ்ட்ரென்தன் பண்ண இருக்குது. இன்றைக்கி சின்ன சின்ன ஸ்ட்ரென்தன் தான் பண்ணியிருந்து ஓடிருக்கேன். பதினோரு நிமிஷம் ஓடிருக்கேன். பதினோரு நிமிஷத்தில் கிட்டத்தட்ட என்ன தான் ஃபாஸ்ட். ஆனால் என்னென்னா நான் அஞ்சரை மணி நேரம் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருபத்தி ரெண்டரை கிலோமீட்டர் நான் வந்து வீட்டிலேருந்தே காவல்கிணறு ஜங்ஷன் வர பைபாஸ் ரோடோடு போய் நடந்தேன். டோல்கேட்டில் பைபாஸ் ரோடோடி. அதை விட இப்போ பதினோரு நிமிஷம் ஓடி இருக்க முடியாது. இந்த சொட்டிங் அதில் வரலைங்க. அது வேறு, வாக்கிங் வேறு. என்ன ஜாகிங் பெஸ்ட்டு, ரன்னிங் பெஸ்ட்டு தான் என்னை பொறுத்த மட்டும் சொல்லுவேன். அதாவது உடம்பு நிலை பொறுத்தது, அவரவருக்கு உடம்பு நிலையை பொறுத்தது, கண்டிஷனை பொறுத்து. எல்லாருக்கும் எல்லாரும் ஒப்பிடக்கூடாது. பயிற்சி எனக்கு கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ப பயிற்சி. சின்ன வயசில் எனக்கு சிக்ஸ் பேக்கெல்லாம் உண்டு. அது ஒரு ப ஒரு இருபது வயசில் கிட்டத்தட்ட படிப்பு. அதுக்கப்புறம் எனக்கு பொருளாதார ரீதியிலையும் மற்றபடி சூழ்நிலையும் எனக்கு ஓட அந்த ரிங்ஸு மற்ற டண்டால் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஜிம்மு அப்படி போய் உடற்பயிற்சி பண்ணியிருந்தேன். அது பண்ண முடியல. கேப் ஆகிறதுனால தான் நமக்கு கிட்டத்தட்ட ப்ராப்ளம். நாற்பது வருஷமாக கிட்டத்தட்ட சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் மோஷன் பத்து நேரம் பதினஞ்சு நேரம் பதினஞ்சு பதினஞ்சு நேரம் மோஷன் போகும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு முப்பதுலேருந்து ஐம்பது ஐம்பது டைம்ஸ் வர யூரின் போகும். தூக்கம் கிடையாது, ஓவர் ஸ்வெட்டிங் ஆகும், முட்டு வலி, கைகால் வலி, டென்ஷன், தூக்க பிரச்சனை, அஜீரணம், காற்று பிடி, அடிக்கடி காற்று பிடிக்கும், வாய் ஓவர் ஸ்மெல்லுக்குன்னா அல்சருக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் ஐபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இரிட்டபிள் பவுல் சின்ட்ரோம். இந்த மாதிரி ஓவருங்க. ஏன் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னா நீங்கள் பார்ப்பீங்களா பார்க்க முடியல. எனக்கு மொத்தத்தில் இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான் நான் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஃபேஸ்புக்கில் நிறைய போட்டிருக்கேன். யூடியூப்பில் பாரத கலையின் கோயிலில் முதல்ல யூடியூப்பில் போட்டுட்டு இருந்தேன் அந்த எக்ஸசைஸ்லாம். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அப்புறம் ஹோமில் ஒரு மணி நேரம் டெய்லி நம்ம துள்ளி குதிச்சு உடற்பயிற்சி பண்ணலாமா அப்படின்னு டெஸ்ட் பண்ணதுக்கு நான் பண்ணி கடைசியில் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் அப்படி கிட்ட கிட்டத்தட்ட ஒரு மாதம் வீட்டில் இருந்தே பாட்டு பாடி, இதே மாதிரி காதில் ஹெட்ஃபோன் வச்சு பாட்டு பாடி, அதில் சாமியாட்டம் பாட்டு, இந்த மாதிரி ஏதாவது குத்து பாட்டு எதாவது பாடி, கிராமிய பாட்டு இதெல்லாம் காதில் வச்சு பாடி ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதில் ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் யூ ஒரு மாதம் வீட்டில் இருந்தபடியே சொட்டிங் ஆகக்கூடிய எக்ஸசைஸ் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் போட்டிருந்தேன், யூடியூப்பில் போட்டிருந்தேன். சிலது மியூசிக் வந்து போட்டனால காப்பிரைட்ஸ் வந்தோன்னா டெலீட் பண்ணியிருப்பேன். மற்றபடி மேக்ஸிமம் வீடியோ போட முடிஞ்சது. ஸோ இதெல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நல்லா ஹாப்பியாக இருக்குது. இந்த உடம்பு கண்டிஷன் தான் நான் பழையபடி கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கேன். இப்போது வந்து ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடியது ஒரு எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் சூப்பராக இருக்குது. அதே எனக்கு ஒரு பெரிய உற்சாகம். இருந்தாலும் மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசுலேருந்து ஒரு இருபது வருஷம் என் உடம்பை நாசமாக்கி, அது பொலிட்டிக்கல், சோசியல் சர்வீஸு, சமூக சேவை, ஸ்போர்ட்ஸு, கோயில் ஃபங்க்ஷன், ஊர் ஃபங்க்ஷன், ஊர் தலைவர் இப்படி நிறைய இருக்குங்க. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பொறுப்புகளில் சமுதாய பொறுப்பு இப்படி நிறைய இருந்திருக்கும். கல்வி பொறுப்பு இப்படி அதில் இருந்தனால சாப்பாடை முக்கியத்துவம் தெரியாமல் அல்சர் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நோயாளி மாதிரி ஆகிட்டு ரீபெர்த்து தான். யாருக்கு? வயிற்றுக்கு. என் வயிற்றுக்கு ரீபெர்த்து. குடல் நல்லா இருந்தால் தான் உயிர் நல்லா இருக்கும். அதனால் குடலை இப்போது ஸ்ட்ரென்தன் பண்ணதுக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட சில நேரம் நைன்ட்டி வரும், eighty to hundred ninety five வரை நமக்கு வந்து ஐபிஎஸ் சரியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு குரங்கு மனிதன் மாதிரி எப்பவும் எல்லாமே எனக்கு வந்து எரிப்பு வேறு கொஞ்சம் ஹார்ட் ஐட்டம் பொருந்தாதாட்டாலும் நம்ம ஹெவி ஐட்டம் சாப்பிடக்கூடாது. ஆனால் சில கல்யாண வீடு அது வரும்போது நம்மளும் ஹெவியாக சாப்பிட்றது தான். அது போக ஒரு நேரம் ஹெவியாக சாப்பிட்றது மட்டும் இல்லை, சில நேரம் ரெண்டு நேரம் மூணு நேரம் கல்யாண வீட்டில் சாப்பிட்றது அது சில வேலைகள் படாதான் செய்யும். நம்ம உடம்ப பொதுவாட்டே எல்லாருக்கும் அது ஒத்து வராது. இருந்தாலும் ஐபிஎஸ் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கும், பழையபடி சரியாகும். ஸோ நல்ல ஒரு balance nutrition, proteins, vitamins, minerals, நார்ச்சத்து, மூலிச்சத்து, அப்புறம் ஒமேகா த்ரீ கொழுப்புச்சத்து, நல்ல தூக்கம், நல்ல தண்ணி, நல்ல உடற்பயிற்சி இப்படிலாம் பண்ணி இப்போ வந்து ஐம்பத்தி நாலு வயசுலேயும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி நல்லா டயர்டாக இருக்கக்கூடிய உடம்பு, நடமாடும் பிணம் மாதிரி இருந்த உடம்பு நிறைய சொல்ல வேண்டியிருக்கும். நிறைய பெரிய வீடியோ வீடியோ இருந்தால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஸோ எனக்குமே திருப்பி பார்க்க முடியாது. ஏன்னா எனக்கு மனைவி, எனக்கு பிள்ளைகளே இது பார்க்க மாட்டேன்னு தெரியல. ஏன்னா வீடியோ லென்த்தாக இருந்தால் எல்லாருமே பார்க்க மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு அப்படின்னு பார்க்குறது தான். இன்றைக்கி பதினோரு நிமிஷமும் கிட்டத்தட்ட கொஞ்சம் வித்தியாசம் இருந்தால் ஒரு ஹார்ட் ஒர்க் இன்னொரு ஒரு கிலோமீட்டர் போகலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் பதினோரு நிமிஷம் போயிருப்பேன்னு நினைக்கிறேன், போயிருக்கலாம். ஆனால் நான் இனி அந்த இதை போட்டு போகணும்னு வச்சுருக்கேன், அந்த டைமிங் போட்டு போகணும்னு வச்சுருக்கேன். ஸோ வந்து அதை போகலாம். பட் ஆனால் நான் போகலை, அப்படி போகக்கூடாது. ஃபாஸ்ட் ஓடும்போது அதுக்கே நீ நாள் கிடக்கு. ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர் போய் அஞ்சு கிலோமீட்டர் போய் கடைசியில் தான் பத்து கிலோமீட்டர் போய் பத்து கிலோமீட்டர் போய் பதினஞ்சு கிலோமீட்டர்லாம் போன பிறகு கண்டிப்பாக மாரதான் போகலாம், அப்படி போகலாம். ஸோ இப்போ பேசும்போது அந்த சொட்டி வந்து அப்படியே கொஞ்சமாக அமைதியாகிட்டு இருக்கு. ஓகேங்க, thank you Herbalife, thank you Margish, thank you sir wonderful opportunity, thank you wellness and weight loss coach Rajadila Bava, thank you all doctors, thank you. நான் so many டாக்டர்ஸுடைய வீடியோஸ் நம்ம பார்ப்போம். அதில் இப்போ வந்து நமக்கு செல்ஃபட்டே ஒரு பாக்கியம். இப்போ யூடியூப் வந்தப்புறம் நம்ம நல்ல விஷயங்கள் நிறைய டாக்டர்ஸ் சொல்லித் தராங்க. இந்த டாக்டர்ஸ் சொல்லக்கூடிய இதில் தான் நம்ம எல்லாமே இது வரைக்கும் நம்ம நடந்துகிட்ருக்கோம். கோச்சஸ்ஸு, ஸ்போர்ட்ஸ்மேன், நிறைய ஸ்போர்ட்ஸ்மேன் உள்ள ரன்னிங் பிளேயர்ஸ் இவங்கெல்லாம் சொல்லக்கூடிய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் வந்து நம்ம தவறாமல் மாரத்தான் ஓட நம்பிக்கை வந்திருக்கு. Thank you Herbalife, thank you one second Rajadilaba wellness and weight loss coach, thank you. இறைவனுக்கு நன்றி. பாய்.